முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் துவங்கியது. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் ஜெபர்சன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெபர்சன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில திமுக மாவட்ட செயலாளர் கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. காணொலி காட்சி வாயிலாக நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் காணொலி வாயிலாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். தனது முகாம் அலுவலகத்தில் இருந்தபடி தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட தினத்திலே என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் திமுகவினுடைய உறுப்பினர் சேர்க்கையானது நடைபெற்று வந்தது. கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதியோடு அந்த உறுப்பினர் சேர்க்கை பணிகள் முடிவடைந்திருந்தாலும் பல குளறுபடிகள் நடந்திருந்தது. அதை கண்டுபிடிக்கப்பட்டு அதையும் திருத்தம் செய்து அந்த மாவட்ட செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கியதோடு முழுமையாக அந்த பணிகளை முடிக்க திமுக தலைமை அறிவுறுத்தி இருந்தது. அதனை தொடர்ந்துதான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அது தொடர்பாக விவாதிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் வரக்கூடிய 17ஆம் தேதி நடக்கக்கூடிய முப்பெரும் விழா நிகழ்ச்சியை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது என்பது தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்கும் கூட்டமானது இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அத்தோடு இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 7 மாதமே இருக்கக்கூடிய நிலையில எவ்வாறு திமுக மாவட்ட செயலாளர்கள் தயாராக இருக்கிறார்கள், இது போன்று பல்வேறு நிலைகள்ல இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக கூட்டம் முடிந்த பின்னர் நமக்கு அறிக்கையாக அவர்கள் தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெபர்சன், விவரங்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.